இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் போன பதிவிலே சொல்லியிருந்தேன், சனி பகவான் அதாவது 2025 மிகப்பெரிய பெயர்ச்சி ஒன்று நடக்கின்றது. அது சனி பெயர்ச்சி. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்றது. வாக்கிய பஞ்சாங்கம் திருநள்ளாறு பஞ்சாங்கத்தில் அடுத்த ஆண்டு தான் சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி இல்லை இப்பொழுது அப்படிங்கிற ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்குது. அதாவது இந்த யூடியூப்லையும் சில ஜோதிடர்களும் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகுது, மார்ச் 30 உங்களுக்கு கெட்ட காலம் மாறித்து விட்டது, மார்ச் 30 உங்களை சனியை பிடிச்சிட்டார். அதுவும் இந்த மேசராசிக்காரங்க இந்த ஏழரை சனியில மாற்றவங்கெல்லாம் யூடியூப்காரவங்க பயப்படுற பயம், இந்த ஜோதிடர்கள் பயமுறுத்துற பயம் இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி ஒரு அக்கப்புறம் உலகத்தில் எதுவுமே இல்லை நண்பர்களே. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஜோன் ஆஃப் ஆர்க் கதையை சொன்னேன். ஒரு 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 ஜோதிடர் நினைத்தால் ஒரு மனிதனை மாபெரும் வெற்றியாளனாக்க முடியும், மாபெரும் தோல்வியாளனாக்க முடியும். அதாவது ஜோதிடத்தை நம்புவர்கள். நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த பயிற்சி பலன்கள் 5% 10% தான். உங்கள் ஆழ்மனதை நம்புங்கள். நீங்கள் முறையான ஜோதிடங்கள் வழிபாடு செய்யுங்கள், முறையான தன்மைகளை செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றி அடையலாங்கிறது. இருந்தாலும் சொல்லுகின்ற நண்பர்களே, என்னுடைய எத்தனை வருட அனுபவங்களில் சொல்கிற நண்பர்களே, பல பேர் உங்களுக்கு சொல்கிற ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன என்று கேட்டீர்கள்னா, இந்த ஏழரை சனியில தான் பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆனார். பிரைம் மினிஸ்டர் இருந்தார், 3 முறை பிரைம் மினிஸ்டர் ஆகி இவ்வளோ பெரிய அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கின்றார். எம்ஜிஆர் அவர்கள் சனியோட ஆதிக்கத்தில் தான் பெரிய உயரத்துக்கு வந்தார். இப்போ இருக்கிற சிவகார்த்திகேயன் அவர்கள் உச்சமேல் உச்சம், 50 ரூபா சம்பளத்திலேருந்து 150 கோடி ரூபா சம்பளம், சாதாரண ஆங்கரா இருந்த காலத்துலேருந்து தெரியும். இன்றைக்கு அவர் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போயிருக்கார் அப்படிங்கிறது தெரியும். 150 கோடி ரூபா சொத்து எல்லாரையும் உயர்த்துறது வந்து நேர்மையும் உழைப்பு இருந்தால் சனி பகவான் என்றுமே நல்லதை செய்வார். அப்படி இருக்கும்போது மேசராசிக்காரவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு இப்பயே பீதி. ஆஹா, ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, மார்ச் 29க்கு நைட்டு விடிய காலைல 3 மணிக்கே உங்களுக்கு வந்து சனி பிடிச்சிருச்சு, உங்கள் வாழ்க்கையில இனிமேல் ஒன்றும் இல்லாமல் போகுது, ஆஹா ஓஹோ சனி வந்துருச்சு அப்படி இப்படின்னு பயமுறுத்துகிறார் நண்பர்களே. ரெண்டாவது புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ஏழரை சனி காலத்துல தான் உங்களுக்கு வந்து வீடு வாகன யோகம், அதாவது விரயம் சுப விரயங்கள், வீடு வாகன யோகம், சில பேருக்கு கல்யாணம் ஆகும், சில பேர் குழந்தை பிறகு, சில பேருக்கு குடும்பத்தில் சில சில பொறுப்புகள் அப்படி இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வரும் நண்பர்களே. ஒரு விஷயங்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அதாவது வானில் எவ்வளோ தூரம் நட்சத்திரத்தில் இருக்கிற விஷயங்கள்லாம், ஏதாவது வந்து போன உங்க காலத்தில், உங்க அப்பா காலத்தில், அதுக்கு அப்பா காலத்தில் புறப்பட்ட நட்சத்திரத்தோட ஒளியே இப்போதான் வந்து சேருதுங்கிறாங்க. ஒரு 100 வருஷம் 200 வருஷம், அதாவது ஒரு ஒரு ஒளியாண்டு, அது மாதிரி பல ஆயிரம் ஒளியாண்டுகள் எடுத்துக்கிட்டு தான் சனியிலேருந்து வரக்கூடியது. ஒரு ஒளியாண்டுங்கிறது 9.46 × 10.15 மீட்டர். இதை நீங்கள் பெருக்குனீங்கன்னா எவ்வளோ வருதோ அதான் ஒளியாண்டு. அவ்வளோ வேகமாக வந்தால் கூட வந்து வந்து பல பல ஆண்டுகள் கழிச்சு தான் வருது. ஆனால் நாளைக்கு சனி பயிற்சி நடந்ததுக்கு அப்புறம் வந்து நாளானைக்கே உங்களுக்கு காலையில் வந்து விடிய மாற்றம் ஆகுது அப்படிங்கிறதுங்கெல்லாம் வந்து இது ஒரு பெரிய உருட்டல்கள் நண்பர்களே. ஆகவே இந்த விஞ்ஞான ரீதியாக அணுகுங்கள். அதாவது வந்து சனியோட தூரம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா, சனியோட தூரமே வந்து பார்த்தீங்கன்னா, சனி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன்லேருந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனையோ மில்லியன், அதாவது வந்து 1,40,00,000 மில்லியன் ஆண்டுகள் பூமிக்கு அந்தந்த இது சூரியனுக்கு அப்புறம் அங்கேருந்து அது டிராவல் ஆகி வர்றதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 200 1000 ஒளியாண்டுகளுக்கு மேலே ஆகின்றது. அப்படின்னா எப்படி விடிய காலையே வந்து நிற்கும் சனி பகவான்? ஆகவே நண்பர்களே, அதனால் உடனடியாக பாதிச்சு விடாது. என்னுடைய அனுபவத்தில் சொல்கின்றேன், சனிப்பெயர்ச்சி ஆகி உடனடியாக ஒரு பெரிய பலன்லாம் கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக மேசராசிக்காரர்கள்லாம் ஆகா ஏழரை சனி வந்துருச்சு அப்படி இப்படின்னு முடங்கி போய் உட்கார வேண்டிய அவசியம்லாம் இல்லை நண்பர்களே. நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே, நீங்கள் எந்த யூடியூப்பை ஃபாலோ பண்ணுறீங்களோ, நீங்கள் எந்த ஜோடியில் அவங்க ஆள் மனசில் பதிஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி அந்த அஷ்டம அப்போல்லாம் வந்து நான் சொல்கிற மாதிரி வந்து புலியூர் நாகராஜன் பாலு அப்படியே அடிச்சு விடுவார், சூப்பராக ஒரு பலன் வரும், புத்தகமாக வரும். அதுக்கப்புறம் வந்து ராஜேந்திரன் நினைக்கிறேன், அந்த முருக ராஜேந்திரன், இவர்களோட 2 புத்தகம் தான் வரும். இன்னைக்கு யூடியூப்பை திறந்தா சனி பயிற்சி பலன், அந்த பயிற்சி மக்களும் லட்சக்கணக்கான வியூஸ் அதை தான் போய் பார்க்குறாங்க. நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, உங்கள் மனதில் எதை செட் பண்ணுறீங்களோ அதுதான் நடக்கும். ஆக என்னை பொறுத்தவரையிலும் mesharasi அன்பர்கள் இந்த ஓராண்டு காலம் எந்த கவலைப்பட வேண்டாம். மற்ற மாதகிரகங்கள், மற்ற நாட்கிரகங்கள் அதுவும் பல ஒளியாண்டு தான் வருகின்றது. அதனால் உடனடியாக எதுவுமே பெரிய பாதிப்பு ஏற்படுத்திவிட போவதில்லை. அப்படி இருந்து தைரியமாக இருங்கள். ஏழரை சனி ஆரம்பித்து அதாவது வந்து கடைசி ஒரு வருஷம் 2 வருஷத்துல தான், அரை வருஷத்துல தான் அதோட பலன்களே தெரியும். அதனால் இந்த ஒரு வருஷம் வந்தோடனே மார்ச் அதுக்கப்புறமே ஒரே அது பண்ணணும் இதை பண்ணணும் டென்ஷன் ஆகிக்கிட்டு நம்மளுக்கு வாழ்க்கையே போச்சு அப்படின்னு முடங்கி உட்காராமல் நான் சொல்லுகின்றேன். அதாவது வந்து ஒரு மனிதன் ஜோதிலிங்க வழிபாட்டை சிவனை தெளிவாக புரிந்து கொண்டால் எந்த கிரகமும் உங்களை பாதிக்காது. எந்த நவகிரக கோயிலாவது எந்த பெருங்கோயிலாவது தமிழ்நாட்டில் 1700 கோயில், இந்தியாவில் எவ்வளோ கோயில்கள் இருக்குது, நவகிரகங்களுக்கு சின்ன ஒரு இடமா தான் ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஓரத்தில் தான் நவகிரகங்கள் ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது சிவனே பிரதானம். ஆகவே சிவன் ஜோதிர்லிங்க வழிபாடு என்று அற்புதமாக வழிபாடை சொல்லிக் கொண்டிருக்கின்ற mesharasi என்பவர்கள் சோம்நாத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். காகத்துக்கு வந்து பார்த்தீங்களா அன்னம் படைத்து வாருங்கள். டெய்லி காக்காவுக்கு வந்து கருப்பு எள்ளும் தானம், அதாவது வந்து கருப்பு திராட்சை கலந்த இது வன்னிமர பிள்ளையார் வந்து பிள்ளையார் எறும்புன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து அரிசி மாவு இந்த மாதிரி விஷயங்களை தெளித்து வந்தாலே கருமாக்கள் பெரிய வெளியே குறையும். ஆகவே எனக்கு ஏழரை சனி தொடங்கிவிட்டது என்று முடுக்கில் உட்காராமல் தைரியமாக இருந்து செயல்படுங்கள். இந்த பாதக பலன், இந்த கோள் பேச்சு பலன்களை பார்க்கறதெல்லாம் பாசிட்டிவாக யார் சொல்கிறாங்களோ அவங்கள மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நடைபோடுங்கள் நண்பர்களே. அதே mesharasi நண்பர்கள் நிறைய நண்பர்கள் எனக்கு ஐயோ எனக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சு, ஐயோ ஏன் வாழ்க்கையை போச்சு, மார்ச் மாதத்துலேருந்து நான் என்னோட வாழ்க்கை எப்படியா போகுது எப்படியா போகுதுன்னு புலம்பிடுறாங்க. யாரும் எந்த புலம்பலும் வேண்டாம். ஜோதிலிங்க வழிபாடை மேற்கொள்ளுங்கள். உங்கள் ஆழ்மனதில் பாசிட்டிவான விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை இது வந்து பொங்கு சனியாகும், வாழ்க்கையில் வெற்றிகரமாகும். நன்றாக புரிந்து கொள்ளும் நண்பர்கள். பல லட்சம் ஒளியாண்டுகளாகும் சனியிலிருந்து ஒரு கிரகங்கள் உடனே தாக்கங்கள் ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறதுல, அதாவது வந்து ஒரு நட்சத்திரத்திலிருந்து கிரகத்திலிருந்து வர்றது எப்பயோ பொருட்படுகிறது பூமிக்கு வந்து அடைகிறதுக்கு பல ஒளியாண்டுகளாக இருக்குது. நான் இப்போ சொன்ன மாதிரி ஒளியாண்டு கணக்கெல்லாம் இருக்காகவே நண்பர்களே, அந்த விஞ்ஞான ரீதியாக இதை அணுக வேண்டும். இப்பொழுது வந்து உளவியல் ரீதியாக எல்லா யூடியூப்லேயும் சரி, எல்லா டிவி சேனலில் திறந்தாலும் சரி, இவ்வளோ பெரிய ஒரு அக்கப்போர் நடந்து கொண்டு இருக்கின்றது. சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா உடனே வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சரி, அப்படியெல்லாம் இல்லை நண்பர்களே. சனி பிடித்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நேர்மையாக இருந்து உழைப்பால் உயர்ந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார். அப்படி இருந்து உடனடியாக பலன் தெரிய ஆரம்பிக்காது. அவை mesharasi நண்பர்களே, ஏழு சனி பிடி உங்களை ஒன்றும் செய்யாது. உங்கள் வீட்டில் வீடு கட்டி சுப விரயமாக வீடு கட்டி குடியேறுவீர்கள். புது புது வாகனங்கள் வாங்குவீர்கள். அற்புதமான விஷயங்களை சுப விரயங்கள் இருக்கும். உங்களுக்கு குழந்தை பேர் தள்ளி வந்தால் குழந்தை பேர் நடக்கும், கடமைகள் நடக்கும். வாழ்க்கையில் பல அக்கா ஊதாரியாக தெரிஞ்சிருந்த பல பேரோட வாழ்க்கையை அதாவது வந்து ஒருநிலைப்படுத்தி உருப்படியான ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடியது இந்த சனி பயிற்சி. ஆகவே mesharasi நண்பர்கள், சனி பகவான் நம்ம வீட்டுக்கு வந்தாரா திருவிழா போல் கொண்டாடுங்கள், கெஸ்ட்டு போல் கொண்டாடுங்கள். உங்கள் வாழ்க்கையை வளமாக்க நலமாக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சி என்று நினைத்துக் கொண்டு உங்கள் வீட்டுக்கு 12ஆம் வீட்டில் வர்றாரு, சந்தோஷமாக வரவேறுங்க. வெற்றி மேல் வெற்றி குவிப்பீங்க, பிரம்மாண்டமான வெற்றியை குவிப்பீங்க, அற்புதமான வெற்றியை குவிப்பீர்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடைபெறுகின்ற நண்பர்களே. ஆகவே mesharasiக்கு சனி பயிற்சி குதூகலமான செயற்பயிற்சி என்று வரவேறுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஆகவே சோமநாத் ஜோதிர்லிங்க வழிபாட்டை வழிபடுங்கள். வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை வளமாகவும் நலமாக இருக்கிற அற்புதமாக ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் இருக்கின்றது நண்பர்களே. இந்தியாவிலே பல கால பைரவர்கள் இருந்தாலும் சிவனே கால பைரவராக இருந்து உங்களை கால பைரவ மகா காளேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கால பைரவர் இருக்கிறது உஜ்ஜயினி தான். அந்த உஜ்ஜயினியில் இருக்கும் சிவனை நீங்கள் வழிபட்டு வந்தாலே உலகத்தில் எல்லோருக்குமே மகா பரிகாரங்களால் சொல்வதுதான். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்ட நண்பர்கள் ஒரு தடவையாவது உஜ்ஜயினி மண்ணை மிதியுங்கள். சனியோட குரு பகவான், சனியோட குரு வந்து பார்த்தீர்கள் என்றால் பைரவர். அவர் சிவனே காலபைரவராக இருக்கக்கூடிய ஒரே விஷயம் மகா காளீஸ்வரர். அந்த அற்புதமான மகா காளீஸ்வரர் வழிபடுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஆண்டா அமையும். இந்த ஏழரை சனியில் உள்ள 7.5 ஆண்டுகளும் சிறப்பான அமைஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வைத்து உங்கள் வாழ்க்கையில் பொறுப்பு, துறப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், அற்புதம், 16 வகையான செல்வம் பெற்று வாழ்வாங்கி வாழ உங்களை நான் ஆசீர்வதிக்கின்றேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.